ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் கொவ்வங்காயில் பொரியல் செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோடு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொருட்கள்: கொவ்வங்காய் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, உள்ளி குத்தி வச்சுக்கிறேன், பெருஞ்சீரகம், கடுகு. இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். முதல்ல சட்டியை வச்சுட்டு எண்ணெயை கொதிக்க விடுவோம். எண்ணெய் நல்லா சுடட்டும். வெட்டி வச்சிருக்கிற கொவ்வங்காய்க்குள்ள கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். இப்போ அடுத்ததாக கொதிச்சு கொண்டிருக்கிற எண்ணெயில் போடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் நல்லா சுட்டுட்டு இதுக்குள்ள நாங்கள் நல்லா பொரிச்செடுப்போம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சிட்டு நாங்கள் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் கொதிக்க விட்டுருக்குறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் கடுகு போட போகிறோம். பெருஞ்சீரகம், உள்ளி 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 கொஞ்சம் வதங்கி கொண்டு வாசம் வரைக்குள்ள வெங்காயம் போடுறேன். கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய் போடுறேன். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ பாருங்க, நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. அதுக்குள்ள நாங்கள் பொடிச்சு வச்சிருக்கிற கொவ்வங்காய போட போகிறோம். நல்லா சேர்த்து விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் கரை கறிமிளகாத்தூள் போடுறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பொரியல் ரெடி ஆகிட்டுது. அங்கே இனி எப்படி இதுக்கு ஒரு போலுக்கு மாற்றுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கொவ்வங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. இந்த கொவ்வங்காயை இந்த கொவ்வங்காயை வட்டம் வட்டமாக வட்டி பொரிக்கலாம். அது இன்னும் ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சும்மா கறிக்கு வெட்டுற மாதிரி வெட்டி பொரித்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.